இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மிகப்பெரிய ஒரு தவறை தமிழக அரசு செய்திருக்கிறது. பாரதிய ஜனதாவும் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் இன்று உடனடியாக ஆர்டிகல் ஒன் பிப்டி செவன் பிரகாரம் மாநில அரசாங்கத்திற்கு தாக்கீது அனுப்பியிருக்க வேண்டும். திமுகவும் பாரதிய ஜனதாவும் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், ஆயிரம் கோடி ஊழல் டாஸ்மாக் ஊழல் வந்து அமலாக்கத்துறை சொல்லிருக்காங்க சார், எப்படி சார் பாக்குறீங்க?
அமலாக்கத்துறைக்கு இப்பதான் கண்ணு தெரிஞ்சிருக்குது. இதுதான் நாம தான் மூணு வருஷமா நடக்குது, நாங்க தான் சொல்லிட்டு இருக்கிறோமே.
சார், இன்னைக்கு நேற்றும் பட்ஜெட் தாக்கல் பண்ணிருக்காங்க, இன்னைக்கு ஒரு பட்ஜெட் தாக்கல் பண்ணிருக்காங்க. தமிழக அரசோட பட்ஜெட் எப்படி பாக்குறீங்க?
இந்த திமுக திராவிட மாடல் ஆட்சி என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற அரசினுடைய பட்ஜெட் என்பது ஓடாத வண்டியை பட்டி பார்த்து டிங்கரிங் பார்த்துருக்காங்க. என்ன டிங்கரிங் பார்த்தாலும் இந்த வண்டி ஓடாது. இது பட்ஜெட் முழுமையான ஊசி முழுகி ஏமாத்துகிற மக்களை ஏமாத்துகிற வேலையை பார்த்துருக்கிறாங்க.
சார், ரூல்ன்ற ஒரு வார்த்தை யூஸ் பண்ணிக்கிறாங்க சார்.
இது சட்டப்படி, இந்திய அரசியலமைப்பு சட்டப்படி மிகப்பெரிய ஒரு தவறை தமிழக அரசு செய்திருக்கிறது. பாரதிய ஜனதாவும் அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி அந்த பைனான்ஸ் வந்து என்பது மத்திய அரசினுடைய பட்டியலில் வருகிறது. மத்திய அரசு பட்டியலில் வருகிறத ஒரு பட்டியலில் வருகிற இதுவை மாநில அரசு மாற்றுவதற்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் மத்திய அரசாங்கம் இன்று இது உடனடியாக ஆர்டிகல் ஒன் பிப்டி செவன் பிரகாரம் மாநில அரசாங்கத்திற்கு தாக்கீது அனுப்பியிருக்க வேண்டும். ஆகவே திமுகவும் பாரதிய ஜனதாவும் நாடகம் நடித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
சார், ஆயிரம் கோடி ஊழல் டாஸ்மாக் ஊழல் வந்து அமலாக்கத்துறை சொல்லிருக்காங்க சார், எப்படி சார் பாக்குறீங்க?
அமலாக்கத்துறைக்கு இப்பதான் கண்ணு தெரிஞ்சிருக்குது. இதுதான் நாம தான் மூணு வருஷமா நடக்குது, நாங்க தான் சொல்லிட்டு இருக்கிறோமே.